நிம்மதி இருக்காது, தூங்க மாட்டாங்க. பகல் ஃபுல்லா வேலை செய்வாங்க, தூக்கம் வராது. வேலை செய்ய காசு வந்து சேர ஏதோ ஒரு பிரச்சனைகள். அப்படி இருக்கணும். இந்த செடியெல்லாம் வைக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த குடும்ப தலைவரோட மனநிலை அந்த நிம்மதி கிடைக்கணும், இந்த வீடு நான் இருக்கிற வீட்டுக்கு செல்வம் பெருகணும்னு இந்த செடிகள் வந்து இறைவன் கேட்குமா. இந்த செடிகள் நம்ம வீட்டுல இருக்கும் போதும் இந்த செடியில் மலர்ற மலர்கள் நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு பூஜை கூட இந்த தெய்வத்துக்கு நம்ம சூட்டும் போதும் நம்மளை சூழ்ந்துற கடன் கஷ்டம் என்கிற பிணி பீடை விலகி செல்வம் சொல்லக்கூடிய தனம், காசு, பணம், வைரம், நகை, ஐஸ்வர்யம் எல்லாமே நம்மளை வந்து சேருங்க. வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனே போட்டு நான் உங்கள் அன்பு நண்பன் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரகுராமன். இன்னைக்கு நம்மளது SK Astrology ஆன்மீக நம்மனை பார்க்கப்படுது பாத்தீங்கன்னா பணத்தை ஈர்த்து நமக்கு கொடுக்கக்கூடிய வாஸ்து செடிகள் என்னன்னு பார்ப்போங்க. நம்ம பணத்துக்காக எவ்வளவோ கஷ்டப்படுறோம், பணம் சம்பாதி எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதிக்க பணம் நமக்கு சேர மாட்டேங்குதுங்க. இந்த மாதிரி சொல்லிட்டு உங்களுக்கு நமக்கு சுத்தி இருக்கக்கூடிய தாவரங்களால நமக்கு பணம் சேர்ற அமைப்பு ஏற்படும் வாஸ்து சாஸ்திரத்துல ஐதீகம் இருக்குங்க. அப்படி இந்த வாஸ்து முறைப்படி உங்களுக்கு பணங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய, பண வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய, தன வாய்ப்பை சேமித்து வைத்து உங்களுக்கு அருளக்கூடிய அந்த செடிகள் என்ன நம்ம பார்ப்போங்க. நான் சொல்லக்கூடிய இந்த செடிகள் ஏதாச்சும் ஒண்ணு உங்க கூட இருந்தாவே போதுங்க, உங்களுடைய கடன் தொல்லைகள், கஷ்ட நஷ்டங்கள், உங்களுக்கு வேலையின்மை, அனைத்து வகையான பண புழக்கத்தை தடுக்கக்கூடிய அனைத்து விதமான செயல்கள் எல்லாத்துலயும் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். அந்த விமோச்சனம் அருளக்கூடிய அந்த வாஸ்து செடிகள் என்ன நம்ம பார்ப்போங்க. இந்த வாஸ்து நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நீ என்னோட எஸ்கேஷன் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களோட விலை மதிப்பு இல்லாத பொண்ணான அந்த தங்கமா சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க. கூடவே பெல்லையை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு ஆல் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள், உற்ற உறவினர் எல்லாம் கூட இந்த வீடியோ பகிர்ந்தளிங்க. ஏன்னா நம்ம படுற கஷ்டத்தை நம்ம தீர்த்து கொள்றது இந்த வீடியோ கிடைச்சிருக்கு இல்லையா? இதே மாதிரி உங்க நண்பர்கள், உறவினர் அவங்களுக்கு இது கஷ்டம் தீர்றதுக்கும் இந்த வீடியோ ஒரு சிறிய உதவிகரமா இருக்கும்னு நம்புறேங்க. அதனால இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, முதல்ல லைக் பண்ணுங்க. இந்த வாஸ்து செடிகள் என்னன்னா, அதாவது பொதுவா இயற்கை மூலியமா நமக்கு எல்லாமே கிடைக்குது. நம்ம இயற்கையை சார்ந்துதான் நம்ம ஒரு சார்புணி வகைன்னு சொல்லக்கூடியது அறிவியல்ல. அப்படி இருக்கும்போது நமக்கு அனைத்தையுமே கொடுக்கிறது வந்து இயற்கையை சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சம் தான். இந்த பிரபஞ்சத்துல பாத்தீங்கன்னா நமக்கு நன்மை கொடுக்கக்கூடிய தாவரங்களும் இருக்கு, தீமை கொடுக்கிற தாவரங்களும் இருக்கு. இந்த தீமை கொடுக்கிற தாவரம் என்னன்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோஸ் கொடுத்துருக்கேன். நம்ம வீட்டுல வைக்கக்கூடாத தாவரங்கள் என்னன்னு சொல்லிட்டு வீடியோஸ் இருக்குது, வீடியோஸ் எடுத்து பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி நம்ம வீட்டுல வைக்கக்கூடிய தாவரங்கள். இப்போ ஒரு மனிதனுக்கு என்ன வேணும்? சாப்பிட சாப்பாடு, இருக்க இடம், உடுத்த உடை. இப்போ நவீன நாகரிகத்துல இது மூணுமே வேணும். அவனுக்கு என்ன வேணும்? பணம் வேணும். இந்த பணம் இருந்தா மட்டும்தான் அவனுக்கு இந்த மூணுமே கிடைக்கும். இந்த மூணுமே கிடைக்கணும் என்ன பண்ணும்? பணம் அவனை தேடி வரணும், இல்லை இவன் பணத்தை தேடி போகணும். பணம் நம்மளை தேடி வர்றது ரொம்ப ரிஸ்க். நம்ம பணம் தேடி ஓடிக்கிட்டே இருக்கோம், ஆனா பணம் நம்மளால பிடிக்க முடியல.
அப்படி இருக்கிற உங்க எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு உதவிக்கோளாக, ஒரு ஊன்றுகோலாக, ஒரு சப்போர்ட்டிவாக, உங்களுக்கு சப்போர்ட்டிவா கொடுக்கக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய அந்த பணத்தை நீங்க சேமித்து வைத்து பணம் உங்களை வந்து சேர்றதுக்கு வழி செய்யக்கூடிய அந்த வாஸ்து செடிகள். அப்போ ஒரு சில தாவரங்கள் நம்ம வீட்டுல இருக்கும்போது பாத்தீங்கன்னா மகாலட்சுமி நம்ம வீட்டுல இருப்பா. ஏன்னா மகாலட்சுமிக்கே பாத்தீங்கன்னா ஒரு சில தாவரங்கள் ரொம்ப பிரியம். அதனால பாருங்க, இறைவனுக்கு மலர்கள் சூட்டும். எல்லா மலரும் நம்ம சூட்ட மாட்டோம். இறைவனுக்கு நம்ம தாவரத்தை வைப்போம். புரியுதா? என்ன சொல்ல, வந்து தலை விருட்சம்னு சொல்லுவாங்க. இந்த சாமிக்கு இந்த மரம், இந்த சாமிக்கு இந்த செடி, இதுக்கு இந்த செடின்னு சொல்றோம் பாத்தீங்க. அதே மாதிரி பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சில செடிகள் இருக்கு. அந்த செடிகள் என்ன நான் சொல்றேன். இந்த செடிகள் வந்து நம்ம வீட்டுல இருக்கும்போது நம்ம வீட்டுல கெட்ட வைப்ரேஷன் எல்லாம் வெளில எடுத்துரும். உங்களை கெடுக்கிறதுக்கு ஒரு கெட்ட சக்தி உங்க வீட்டுல இருக்குன்னா முதல்ல அந்த கெட்ட சக்தி உங்க வீட்டை விட்டு வெளில வெட்டுறதுக்கு இந்த தாவரம் வழிவகை செய்யும். அப்படி கெட்டது உங்களை விட்டு போச்சுன்னா நல்லது வந்து சேரும் இல்லையா? காலி இடம் என்னைக்குமே இருக்காது. அப்போ ஒண்ணு போச்சுன்னா ஒண்ணு உள்ள வந்துடும். அப்போ கெட்டதை விரட்டி நன்மைகள் கொடுக்கக்கூடியது பாத்தீங்கன்னா இந்த தாவரங்கள்ங்க, வாஸ்து தாவரங்கள்ங்க. இந்த வாஸ்து தாவரங்கள் பார்த்தோம்னா நிறைய இருக்கு, எக்கச்சக்கமான இருக்கு. இதுல நம்ம நீ பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான வாஸ்து தாவர செடிகள்ங்க. இந்த செடிகள் நம்ம வீட்டுல இருக்கும் போதும், இந்த செடியில் மலர்ற மலர்கள் நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு பூஜை கூட இந்த தெய்வத்துக்கு நம்ம சூட்டும் போதும் நம்மளை சூழ்ந்துற கடன் கஷ்டம் என்கிற பிணி பீடை விலகி செல்வம் சொல்லக்கூடிய தனம், காசு, பணம், வைரம், நகை, ஐஸ்வர்யம் எல்லாமே நம்மளை வந்து சேருங்க. அந்த காலத்தெல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுல பாத்தீங்கன்னா சூட்டை சுத்தி செடி வச்சிருப்பாங்க, வாழை மரம் வச்சிருப்பாங்க, நந்தியாவட்டம் எக்கச்சக்கமா இருக்கும். அப்படியே ஒருத்தங்க பார்த்து செடியை மட்டும் பராமரிச்சுட்டு இருப்பாங்க, ஒருத்தன் பூஜை நமக்கு வந்து அது பூஜை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஒருத்தங்க வந்து வீட்டை பராமரிப்பாங்க, ஒருத்தர் வயலுக்கு போ. ஏன்னா அப்ப பாத்தீங்கன்னா குடும்பத்தோட அளவுங்கிறது பெருசு. ஒரு குடும்பத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 பேர் 15 பேர் இருப்பாங்க. இப்பெல்லாம் குடும்பத்தை 4 பேர் 5 பேர் இருக்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா நம்மளோட வேலைகள் அப்படி. ஏன்னு சொல்லிட்டோம்னா இப்ப நம்ம நாகரிக வாழ்க்கை மாறி வந்துட்டோம். நமக்கு நேரம் கிடையாது, நமக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஆட்கள் கிடையாது. புரியுதுங்களா? ஏன்னா முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு வீட்டை சுத்தி பெரிய கிரவுண்டு கிடக்கும். இப்ப அப்படி கிடையாது. ஒரு பில்டிங்ல பாத்தீங்கன்னா 50 ஃபேமிலி இருக்கு. ஒண்ணு மேல ஒண்ணு அப்படியே அடுக்கி போயிட்டே இருக்கும், அடுக்கு மாடி சொல்லி போயிட்டே இருக்கும். இன்னும் பாத்தீங்கன்னா வாடகை வீடு ஒரே ஒரு ரூம்ல வச்சும் எத்தனையோ பேர் இருக்கீங்க. சார் நான் ஒரே ஒரு ரூம்ல சார் நான் இருக்கேன், நான் எப்படி சார் பெரிய வீடு வச்சு எப்படி சார் செடிகள் வைக்கிறேன்னா, நீங்க இருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன அறையில ஒரு டப்பாலையோ ஒரு சின்ன ஒரு மடி பிளான்ட் மாதிரியோ நீங்க வந்து செடியை வளர்க்கலாங்க. இதுல நான் வந்து சொல்றது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து வாடாமல்லிங்க. இந்த வாடாமல்லி பூ வந்து பாத்தீங்கன்னா இயற்கையா வாடவே வாடாது. இந்த வாடாமல்லி பூ யார் வீட்டுல இருக்கோ அந்த குடும்பத்தை என்னைக்கும் வாட விடாது இந்த வாடாமல்லிங்க. அப்போ இந்த வாடாமல்லி உங்க வீட்டுல வச்சிருக்கும் போதும், இந்த வாடாமல்லி மலர் உங்களோட பூஜைகளுக்கு நீங்க பயன்படுத்தும் போதும், இந்த வாடாமல்லி மலரை வந்து நம்ம ஆலயங்களுக்கு கொண்டு நம்ம அந்த இறைவனுக்கு அளிக்கும் போதும் பாத்தீங்கன்னா நமக்கு உள்ள கஷ்டங்கள் நீங்கி தனம் சொல்லக்கூடிய அந்த பணமாகப்பட்டு நமக்கு நிறைய வந்து சேருங்கிறது சாஸ்திர ஐதீகங்க. இது வாஸ்துல பாத்தீங்கன்னா முதன்மையா சொல்லக்கூடியது இந்த வாடாமல்லிங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா கோழிக்கொண்ட பூ.
இந்த கோழி கொண்ட பூவும் அப்படித்தாங்க, வாடவே வாடாதுங்க. இந்த கோழி கொண்ட பூ பாத்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி எல்லார் வீட்லயுமே இருக்கணும்னு சொல்லக்கூடிய மலர்ல பார்த்து இந்த கோழி கொண்ட பூ முதன்மையா இருக்கு. எல்லார் வீட்லயும் வீடுனா இந்த கோழி கொண்ட பூ இருந்தே திருணுங்கிறது வாஸ்துல சொல்லக்கூடிய ஒரு முறை. அப்போ இந்த வாஸ்து முறைப்படி இந்த கோழி கொண்ட பூவை நீங்க வந்து வீட்டை வைக்கிறீங்க, அந்த செடியை வளர்க்குறீங்கன்னா உங்க வீட்டுல ஐஸ்வர்யம் பெருகுங்க. ஐஸ்வர்யம்னா என்ன சார்னா, ஐஸ்வர்யம்னா கடன் கிடையாது, வீட்டுல யாருக்கும் நோய் கிடையாது, வீட்டுல யாரும் பசியில யாரும் வறுமையில இல்ல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து மகாலட்சுமி கடாட்சம் இருக்கு, புத்ரா பாக்கியம் இருக்கு, முதியோர்கள் வீட்டுல சந்தோஷமா இருக்காங்க, என் வீட்டுல வறுமை இல்ல, நான் ரெண்டு பேருக்கு நான் கொடுக்குறேங்கிறது அந்த ஐஸ்வர்யம். புரியுதா? நோய் நொடி பிணி பீடை அற்ற நிலைங்க பேர் ஐஸ்வர்யம். அந்த ஐஸ்வர்யத்தை அருளை இந்த கோழி கொண்ட பூ. இந்த கோழி கொண்ட பூக்கு அவ்வளவு மகிமை இருக்கு. இந்த கோழி கொண்ட பூவும் பாத்தீங்கன்னா அவசியம் வாடாது. இந்த கோழி கொண்ட பூ பாத்தீங்கன்னா இறைவனுக்கு சொருகக்கூடிய மாலைகள்ல முதன்மை இடம் இருக்கும், பூஜையில முதன்மையாக இருக்கும் இந்த கோழி கொண்ட பூ. அப்போ இந்த கோழி கொண்ட பூங்கிறது பாத்தீங்கன்னா பேர் வேணா வந்து நம்ம கோழி கொண்டன்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா கோழியோட கொண்ட போது அந்த கலர்ல இருக்கும்னு சொல்லுவாங்க, அதான் பார்த்திருக்கோம். சோ அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு செடியும், அதாவது பாத்தீங்கன்னா நம்ம வாடாமல்லியோட அந்த செடியும் கோழி கொண்ட செடியும் ஒருத்தர் வீட்டுல கம்பல்சரியே இருக்கணுங்க. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சொல்லி நிறைய பேர் செஞ்சிருக்காங்க, நிறைய பேர் செஞ்சு அவங்களோட கஷ்டம்லாம் குறைஞ்சிருக்கு சார், என் மன நிம்மதி இருக்கு சார் சொல்ற நம்ம காதால கேட்டிருக்கோம். இது வந்து ஒரு நிதர்சனமான உண்மையான செய்தியும் கூட. ஏன்னா சிலர் வந்து வீட்டுல வந்து நிம்மதி இருக்காது, தூங்க மாட்டாங்க, பகல் ஃபுல்லா வேலை செய்வாங்க, தூக்கம் வராது, வேலை செஞ்ச காசு வந்து சேராது, ஏதோ ஒரு பிரச்சனைகள். அப்படி இருக்கணும். இந்த செடியெல்லாம் வைக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த குடும்ப தலைவரோட மனநிலை அந்த நிம்மதி கிடைக்கணும், இந்த வீடு நான் இருக்கிற வீட்டுக்கு செல்வம் பெருகணும்னு இந்த செடிகள் வந்து இறைவன் கேட்குமா? எத்தனை பேர் நமக்காக கேட்கறாங்க சொல்லுங்க? நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களா? எப்படா இவன் கீழே போ நம்ம மேல வரலாம். இந்த உலகத்துல எனக்கு இந்த செடியா வச்சு தண்ணி ஊத்தி நான் பராமரிக்கிற இந்த வீட்டுக்காரங்களுக்கு சகல ஐஸ்வர்யத்தை கொடுங்கன்னு சொல்லி இறைவன்ட்ட வேண்ட ரெண்டே செடி பாத்தீங்கன்னா கோழி கொண்ட செடியும் இந்த நம்ம வாடாமல்லி செடிங்க. அடுத்தபடியா சொல்றது பாத்தீங்கன்னா ஹைபிஸ்கஸ், அதாவது சொல்லுவாங்க செம்பருத்தி செடி சொல்லுவாங்க. இந்த செம்பருத்தி பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தேவி இருக்காங்க இல்லையா, இந்த மகாலட்சுமி தேவிக்கு ரொம்ப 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 பிடித்தமானது பாத்தீங்கன்னா இந்த செம்பருத்திங்க. அப்படி மகாலட்சுமி ரொம்ப விருப்பமான செம்பருத்தி செடி யார் வீட்டுல இருக்கோ அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா லட்சுமி அங்க இருப்பாங்க. லட்சுமி இருந்தாங்கன்னா கடன் தொல்லை, நோய் நொடி பின்னி இப்படி எட்டி ஓடி போயிடுங்க. லட்சுமி முன்வாசல வந்தா நோய் நொடி பின்னி இப்படிலாம் பின்வாசல ஓடிடும்பாங்க. அப்போ ஒரு வீட்டுல அடுத்தபடியா முதன்மையா இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னா இந்த செம்பருத்தி செடிகள். இதுலயே நிறைய செம்பருத்திகள் இருக்குங்க. புரியுதா? எந்த வகை செம்பருத்தி உங்களுக்கு பிரியமா இருக்கும் செம்பருத்தியை வளருங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா செவ்வாயோட தாக்கம் நிறைஞ்சிருக்கு ஒருத்தர் வீட்டுல, அங்காளி பங்காளி சண்டைகள் இருக்கு, எனக்கு மண் வகையில எனக்கு பிரச்சனைகள் இருக்கு, எனக்கு வந்து இடம் சேரல, இடம் வாங்கினா இல்ல வில்லங்கம் வரும், இது மாதிரியான பிரச்சனை சந்திக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தி செடி வீட்டுல வந்து வச்சு வளர்த்து அதை பராமரிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி ஐஸ்வர்யம் பெறுங்கிறது வாஸ்து முறைப்படி சொல்லக்கூடிய ஒரு ஐதீகங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சங்குப்பூ.
இந்த சங்குப்பூங்கிறது பாத்தீங்கன்னா மிக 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 உன்னதமான செடி. இந்த சங்குப்பூ பாத்தீங்கன்னா அழகுக்காக பல பேர் வளர்க்குறாங்க. இதுல ரெண்டு கலர் ஒண்ணு இருக்கும், வெள்ளை நிற சங்குப்பூவும் இருக்கும், நீல நிற சங்குப்பூவும் இருக்கும். இந்த சங்குப்பூ பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கும் விநாயக பகவானுக்கு மிக மிக உகந்த மலர்னா இந்த மலர் தாங்க. இந்த மலர் எங்க யாரு வீட்டுல இருக்கோ அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா நோய் நொடி பிணி பீட தங்காது. ஒரு வீட்டுல யாருக்காச்சும் உடம்பு சரியில்லைன்னா இந்த சங்குப்பூவை வச்சு இறைவனுக்கு நம்ம வந்து வழிபாடு பண்ணும்போது அங்க நோய் நொடி பிணி பீடை வந்து நீங்களும் சொல்றது ஐதீகங்க. அதே மாதிரி வெள்ளை நிற சங்குப்பூவும் சரி, நீல நிற சங்குப்பூவும் சரி, எந்த சங்குப்பூவா இருந்தாலும் நல்லதுதாங்க. இந்த சங்குப்பூ யாரு வீட்டுல இருக்கோ முதன்மையா அவனோட கடன் வலியுங்க. கடன் கழுத்தை நெருங்கி இப்ப கடன் தான் எல்லாருக்கும். புரியுதா? உங்களோட கடன் நமக்கு விலகணும்னா கம்பல்சரியா இந்த செடி உங்க வீட்டுல இருந்தே தீரணுங்க. இந்த மலர்களை உங்க திருக்கரத்தால பறித்து தினமும் காலையில உங்களோட வீட்டுல சிவன் புகைப்படமோ அல்லது விநாயகர் புகைப்படமோ வச்சு அந்த படத்துக்கு நீங்க இந்த சங்குப்பூவை போட்டு வழிபாடு பண்ணிட்டு நீங்க உங்க அலுவல் நீங்க தொடங்கும் போது உங்களுடைய கடன் தொல்லை அப்படியே சூரியனை கண்ட பனி போல எனக்கு அவ்வளோ கடன் இருந்துச்சுங்க, அப்படியே எல்லாம் கரைஞ்சிச்சுங்க நீங்க சொல்லி செஞ்சு பாருங்க. யாருக்கெல்லாம் கடன் அதிகமா இருக்கோ நீங்க எல்லாம் வீட்டுல சங்குப்பூ வளருங்க, வளர்த்து செடியை வளர்த்து நான் சொல்றத மாதிரி பண்ணுங்க. இந்த சிவராத்திரின்னு வரும், சிவராத்திரி தினத்துல செஞ்சாலும் சரி, இல்லைன்னா பாத்தீங்கன்னா வந்து நமக்கு சங்கடஹர சதுர்த்தி வரும். சங்கட சதுர்த்தி விநாயகர் செஞ்சாலும் புரியுதா? அப்படி இல்லை சார், பிரதோஷ வழிபாடு பண்றீங்க பாத்தீங்களா, இந்த பிரதோஷம் இந்த 3 நாட்கள் இதுல வளர்பிறை தீவிர ரெண்டு இருக்கு, சுக்லபட்சம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா கிருஷ்ணபட்சம். இதுல கடன் நீங்க ஒளியும்னு நினைக்கிறீங்க தேய்பிறையில, புரியுதா? கிருஷ்ணபட்சத்துல வரக்கூடிய சிவராத்திரி தினங்களா இருக்கலாம், அல்லது பாத்தீங்கன்னா வந்து இந்த சங்கடகர சதுர்த்தி தினங்கள் இருக்கலாம், அதே மாதிரி பிரதோஷ தினங்கள். இந்த 3 தினங்கள்ல புரியுதா இல்லையா? சங்கடஹர சதுர்த்தி வந்தீங்கன்னா விநாயகர், ஹிமனி ரெண்டுமே சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்கு உங்களோட திருக்கார்த்தல அப்படி அதை வந்து போட்டுட்டு அவர்கிட்ட வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களோட கடன் தொல்லை தீருதா இல்லையான்னு பாருங்க. ஒரு நாள் 2 நாள் செஞ்சுட்டு சார் எனக்கு தீரலாம் சொல்லக்கூடாது. புரியுதா? எப்பவுமே ஒண்ணு ஆரம்பிச்சோம்னா மினிமம் 48 நாட்கள் அல்லைன்னா வந்து 108 நாட்கள் நம்ம செய்யணும். இது வந்து மண்டலம்னு சொல்லுவாங்க. புரியுதா? அப்படி இருக்கும்போது இந்த சங்குப்பூவோட மகிமைங்கிறது எல்லையற்றது. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா துளசியை பத்தி நம்ம சொல்ல போறாங்க. இந்த துளசிங்கிறது பாத்தீங்கன்னா மிக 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 உன்னதமான துளசிங்க. இந்த துளசி வந்து சார் வீட்டுல வரணும்னா எக்கச்சக்கமான கண்டிஷன் இருக்கு சார். ஆமாங்க, இந்த துளசி வந்து பாத்தீங்கன்னா தீட்டு ஆகாது. புரியுதா? நான் வீட்டுக்கு தூரமா இருக்க பெண்கள்னா அந்த பெண்கள் துளசி கிட்ட போகக்கூடாது. அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்துல நான் துளசி வளர்க்க முடியுமாங்க? கண்டிப்பா வளர்க்க முடியுங்க. அந்த நாட்களை மட்டும் நீங்க போய் தண்ணி ஊத்துனா வேற யாரும் தண்ணி ஊத்த சொல்லுங்க. அதே மாதிரி இந்த துளசி உங்க வீட்டுல இருக்குன்னா உங்க வீட்டுல சகல ஐஸ்வர்யம் உங்க வீட்டுல இருக்கும். சகல ஐஸ்வர்யம், அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களுமே நம்ம வீட்டுல இருக்குங்க. செல்வம் தாண்டவம், செல்வம் தாண்டவம் என்ன சொல்றாங்க? காசு பணம் தான் தனம், அந்த செல்வம் சொல்றாங்க. அந்த செல்வம் தாண்டவம் ஆட்டம் சொல்லக்கூடியதுங்க. உங்க வீட்டுல துளசி இருக்குன்னா அங்க வந்து மகாலட்சுமி விஷ்ணு அங்க வந்து அமருவாங்கங்க. அப்ப அந்த மகாலட்சுமி விஷ்ணு அங்க வந்து அமரக்கூடிய அந்த துளசி செடியை உங்க வீட்டை நீங்க வளர்க்கும் போது உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான நன்மைகள் கிடைக்குது. அறிவியல் பூர்வமா எடுத்து பார்க்கும்போது துளசிங்கிறது வந்து அதிக அளவு ஆக்சிஜன் கொடுக்கக்கூடியது. ஆக்சிஜன் அதிக அளவு நம்ம வீட்டுக்கு வந்துச்சுனாவே நம்ம வீட்டுல இருக்க நோய் நொடிகள் எல்லாமே தெரிச்சு ஓடிவிடுங்க. அதிக ஆக்சிஜன் செடிகளை பார்த்தா இந்த துளசி செடி வருது, நாட்டு மூலிகையில இந்த துளசி செடி வருது, இருமலுக்கோ சளிக்கோட மருத்துவத்திலையும் இந்த துளசி செடிகள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மகப்பேறின்மை அந்த ஒரு மருத்துவத்தையும் துளசி பயன்படுத்துறாங்க. அப்போ துளசியோட மருத்துவ குணங்கள் எல்லையற்றது. தினமும் காலை துளசியில சாப்பிடணும், எக்கச்சக்கமான மருத்துவ குணம் நம்ம உடம்புல வந்து சேருதுங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு செல்வத்தை எடுத்துக்கூடிய துளசி. அப்ப துளசி மாடம் அமைத்து துளசி வழிபாடு பண்ணுங்க. இதுக்கு கண்டிஷன்கள் இருக்கு, புரியுதா? ஒரு துளசி செடி எப்படி வைக்கணும், அது எப்படி வழிபாடு வீடியோஸ் கொடுத்துருக்கோம். வீடியோ நம்ம சேனலுக்கு எடுத்து பாருங்க. அடுத்தபடி நான் சொல்றது பாத்தீங்கன்னா வந்து இந்த மணி பிளான்ட் சொல்லுவாங்க. இந்த மணி பிளான்ட் பாத்தீங்கன்னா இந்த மணி பிளான்ட் வந்து எங்க சார் வைக்கணும்? நானும் வாங்கி வச்சேன் சார், எல்லாரும் வாங்கி வச்சாங்க. நானும் இந்த மணி பிளான்ட் வாங்கி வச்சேன் சார். எல்லாரும் நல்லா இருக்காங்க, நான் மட்டும் நல்லா இல்லை சார். நான் மணி பிளான்ட பாதி பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா வடக்கு பக்கமா வச்சிடுறாங்க. இந்த மணி பிளான்ட் வடக்கு பக்கமா இருக்கக்கூடாதுங்க, புரியுதா? இந்த மணி பிளான்ட் வடக்கு பக்கம் வேணா வேற எந்த திசை வேணா வைங்க, வடக்கு உகந்தது கிடையாது. சரி, பாதி பேர் என்ன பண்றாங்க, இதுக்கு வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிவிட்டு என்ன பண்றாங்க, இந்த பாத்ரூம்ல மட்டும் வச்சிடறாங்க மணி பிளான்ட். அந்த மணி பிளான்ட் பாத்ரூம்ல வைக்கக்கூடாது, புரியுதுங்களா? அப்போ இந்த மணி பிளான்ட் எப்படி வளர்க்கும்னு சொல்லிட்டு வீடியோஸ் கொடுத்துருக்கோம், அதையும் எடுத்து பாருங்க. இந்த மணி பிளான்ட்ங்கிறது பாத்தீங்கன்னா நமக்கு நிறைந்த செல்வத்தை கொடுக்கக்கூடியதுங்க. அதாவது வீட்டுல இருக்கக்கூடிய அந்த தீய சக்தியை முழுசா உறிஞ்சிடும் அந்த மணி பிளான்ட். தீய சக்தி ஃபுல்லா உறிஞ்சிட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். அதே மாதிரி இந்த மணி பிளான்ட் என்ன பண்ணும்னா பாசிட்டிவ் எனர்ஜியோட சேர்த்து நம்ம வீட்டுக்கு தனம், ஐஸ்வர்யம், செல்வம் இது அனைத்துமே நம்ம கொடுக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா இந்த மணி பிளான்ட்டுங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா வாஸ்து ரீதியாக அந்த தனத்தை நமக்கு ஈர்த்து தரக்கூடிய, பணத்தை ஈர்த்து தரக்கூடிய செடிகள் என்ன நம்ம பார்த்தோம் இல்லையா? இது வரக்கூடிய காலகட்டத்துல இது மாதிரி நிறைந்த தகவல் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தங்கள் பார்க்கணும், நியூமராலஜி பார்க்கணும், இல்ல வேற எதுவும் ஜாதக ரீதியான அடிப்படையில உங்களுக்கு தகவல்கள் வேணும்னு பிரியப்பட்டீங்கன்னா நம்மளோட ஸ்கிரீன்ல நம்மளோட கான்டாக்ட் நம்பர்ஸ் இருக்கு, கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. நான் உங்கள் கார்த்திக் ரகுராம். நன்றி, வணக்கம்.